அதாட்டு விசுவாசம் நம்மளுக்குள்ள வேணும். ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம செய்கிறோம், ஒரு விசுவாசம் இல்லாம எது ஆண்டவர் என்ன சொல்றார், விசுவாசம் இல்லாம தேவனிடத்துல பிரியமா இருப்பது கூடாத காரியம். அப்போ எந்த காரியத்தை, ஒரு காரியம் நம்மளுக்கு தேவைன்னா அந்த காரியம் ஆண்டவருக்கு பிரியமானு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதுல நம்ம விசுவாசிக்கணும். விசுவாசிச்சா ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை அந்த காரியம் நடக்கலைன்னாலும் அது நன்மைக்கு எதுவாக தான் முடியும். ஒரு சகோதரர் ஒரு நாள் சொல்லும்போது இப்படியா சொன்னாரு, ஒரு கம்பெனியில் ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணாரு, நான் போகலை, அதனால அந்த சகோதரன் என்கிட்ட பேசவே இல்லை, அந்த கம்பெனியே இப்போ இல்லைன்னு சொன்னார். ஆண்டவர் ஒரு காரியத்தை வந்துட்டு நம்மளுக்கு இது பண்ணுவாரு. ஆனா வந்துட்டு சில நேரங்கள் அது நடக்காது. நம்ம வாஞ்சிப்போம், அந்த மனுஷன் வாஞ்சித்தாரு, ஆனா போக முடியல. ஆனா அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா க்ளோஸ். எனக்கு என்னை ஒருத்தர் வந்துட்டு ஒரு கம்பெனியில் ரெக்கமெண்ட் பண்ணி பேசி எடுத்தார். அந்த டைம்ல அந்த கம்பெனி பெரிய கம்பெனி, எலக்ட்ரிக்கல் பிளம்பிங். அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சர்ச் இந்த சரௌண்டிங் இருக்குல்ல, அதை விட பெரிய ஏரியாவில் அவங்க வந்துட்டு மெட்டீரியல் மட்டுமே வச்சுருந்தாங்க. ஆஃபீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏரியா, ஒரு நூறு நூற்றம்பது ஸ்டாஃப் எல்லாம் இருந்தாங்க அந்த கம்பெனியில். நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போ போகிற நேரம் அவர் வந்துட்டு என்னப்பா நூற்றம்பது தான் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். புரிஞ்சா பண்ணுறேன்னா பண்ணு, என்கிட்ட நிறைய ஆள் இருக்காங்க, நீ பண்ணுறேன்னா பண்ணு. அப்போ வந்துட்டு நம்மள்ட்ட வேலை இல்லை, அதுக்கும் ஓகே சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்தது திடீர்னு வந்துட்டு கூட என்ன வேலையை கூட்டி ஒரு வா ஒரே நாளில் வந்துட்டு நம்ம வந்துட்டு யாருக்கும் பெர்ஃபார்மன்ஸ் காட்ட முடியாது. அப்போது பெர்ஃபார்மன்ஸை பார்த்தவர் சொல்லியிருக்காரு, பையன் அந்த அளவு இது இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. அதனால போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி இல்லை, ஓனர் இப்போ இருக்காரா இல்லையான்னு தெரியல. உண்மையாட்டே அதை எனக்கு ஏற்படுத்தி தந்த சகோதரன் சொன்னா, உன்னை அங்கே விட்டுருந்தேன்னா இப்போ நான் தான் அந்த பழியை ஆக்கணும் அந்த மாதிரி சொன்னார். எப்படி நான் ஆண்டவர் ஒரு காரியத்தில் நடத்துவா நடத்துவார்னா அது நம்மளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம என்னன்னா ஒரு காரியத்தை விசுவாசித்து ஜெபிக்கணும். ஆனால் அது நடக்கலைன்னு நினச்சிருங்க, விசுவாசத்தில் குறைந்து போகக்கூடாது, அது நன்மை காட்டு தான் முடியும். அதுபோல கற்பிலும் மாதிரியாங்க, அதை தான் பிரதர் சொல்லிட்டார் சிம்சனுடைய வாழ்க்கையில பார்த்தோம். அதுபோல நம்ம யாருக்கு மாதிரியா இருக்கணும்னு கடைசியா சொல்லி முடிக்கிறாருன்னா விசுவாசிகள். நம்மளை வந்துட்டு உலக மனுஷன் கூட நீ ஒரு தப்பு பண்ணான்னு நினைச்சிருங்க, என்கரேஜ் பண்ணுவான், உன்னை வந்துட்டு தட்டி கொடுப்பான். யார்ட்டையும் போயிட்டு இவன் பார், ஏன்னா அவனே தப்புல தான் இருக்கான், அவனே பாவ காரியங்கள்ல தான் இருக்கிறான். உலகத்துல ஒரு மனுஷன்ட்ட வந்துட்டு நீங்க ஏதாவது காரியங்கள் உங்க பாவ வாழ்க்கை நடந்தா இதெல்லாம் சினிமா பாக்குறது தானே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வா தேட்டருக்கே போவோம்னு சொல்லலாம். ஆனா நீங்க வந்துட்டு இங்கதான் எச்சரிக்கையா இருக்கணும் சபையில. ஏன்னா ஆவியானவர் என்ன சொல்றாரு, விசுவாசிகளுக்கு மாதிரியாரு. ஏன்னா இந்த ஆளு தான் உன்னை விட மாட்டான், எங்க போனாலுமே பாரு அவனை பாரு, அங்க இதை பண்ணிட்டு இருக்கான், அந்த கிரிக்கெட் கிரவுண்ட்ல போய் அதை பார்த்துட்டு இருக்கான், இதை பண்ணிட்டு இருக்கான், பாரு கிரிக்கெட்டே பார்த்துட்டு இருக்கான், சர்ச்சுக்கு வர மாட்டேங்கிறான், சும்மா தான் இருந்தான் ரோட்ல. நான் இங்க ப்ரேயர் நடக்க நேரம் அவன் அங்க பார்த்தேன், அவர் அங்கதான் நின்றுப்பாரு. ஆனா அவர் சொல்றாரு, நான் இங்க ப்ரேயர் நடக்க நேரம் அவன் மால்ல நின்னான், அவர் பார்த்த நேரம் தான் இங்க வந்து சொல்றாரு, இல்லை என்னட்ட வேற ஒருத்தர். நான் என்ன சொல்றேன்னா இவங்களுக்கு தான் நம்ம மாதிரியா இருக்கணும், விசுவாசிகளுக்கு மாதிரியா இரு. ஏன்னா உலக மனுஷன் வந்துட்டு உலகத்துக்கு எதுவான காரியங்கள்ல நம்ம போனோம்னா அவன் வந்துட்டு உலகத்துக்கு ஏறிய அவன் என்கரேஜ் தான் பண்ணுவான். மகன் சர்ச்சு சர்ச்சுன்னு ஓடிட்டு இருந்தா என்ன என் கூட சினிமாவே வந்தா இல்லாடே, பாரு அவன் ரொம்ப மாறிட்டான், முன்னாடி மாதிரி எல்லாம் கிடையாது. முன்னாடி சர்ச்சு சர்ச்சு சர்ச்சுன்னு ஓடிட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா என் கூட அடிக்கடி சினிமாக்கெல்லாம் வருவான், கிரிக்கெட் அடிக்க வருவான், அங்கே வருவான், இங்கே வருவான். உலக மனுஷன் என்கரேஜ் பண்ணுவான், யார்கிட்டையும் போயிட்டு விமர்சிக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு தேவையில்லை. அதே போல் சாத்தானுக்கும் தேவையில்லை. நீங்கள் வந்துட்டு பாவ வழிகளில் போனால் வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு தேவையில்லை. ஆனால் ஆண்டவர் வந்துட்டு எச்சரிப்பார். இப்போ வந்துட்டு நம்ம மாதிரியா இருக்க வேண்டியது கடைசியாக என்ன சொல்லியிருக்கோம்னா, விசுவாசிகளுக்கு மாதிரியா இருக்கணும். சபையில் ஒரு காரியங்களில் நம்ம வந்துட்டு ஒத்துழைக்க நேரம், உழைக்கிற நேரம், ஆண்டவருக்காண்டி செயல்படுகிற நேரம். இந்த கூடுகையினுடைய நோக்கமே என்னன்னா எல்லாரும் ஆண்டவருக்காண்டி எழும்பணும். நம்ம எப்பவுமே இதே நாட்டில் இருப்போமா என்கிற கேள்விக்குறி தான். நான் நிறைய நாள் நான் எல்லாம் ரொம்ப வருஷம் இருப்பாருன்னு நினைச்ச ஆள்லாம் இப்போ ஊர்ல இருக்காரு. புரிஞ்சா? திடீர்னு சொல்றாங்க, இங்க வந்துட்டு கிஃப்டே வாங்கிட்டு சொல்றாங்க நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. புரிஞ்சா? அடுத்த கான்டாக்டும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. நம்ம எல்லாம் நினைச்சா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருக்க மாட்டாங்க. இது நம்ம சொந்த தேசமும் கிடையாது, இந்தியாவே நம்ம சொந்த தேசம் கிடையாதுன்னு நினைச்சிடுங்க. ஆனா இருக்கிற இடங்கள்ல இருக்கிற டைம்ல வந்துட்டு அதை நம்ம யூஸ் பண்ணிடணும். அந்த நேரங்களை காலங்களை நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மளை ஆசீர்வதிப்பாரு. இந்த இதுல இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறது, நம்ம ஒரு மாதிரி உள்ள வாழ்க்கை வாழணும். அதான் நிறைய வார்த்தையா இருந்தாலும் சரி, நம்முடைய செயல்பாடுகளா இருந்தாலும் சரி, விசுவாசத்துல இருந்தாலும் சரி, நம்ம ஒரு மாதிரி உள்ள வாழ்க்கை வாழணும். இப்போ வந்துட்டு பிரதர் இப்போ வந்து நம்ம இந்த வார்த்தைகளுக்காகவும் ஆராதனைக்காண்டியும் ஜெபிப்பாங்க.